அறந்தாங்கி வட்டார மோட்டார் வாகன அலுவலர் வராததால் பொதுமக்கள் அவதி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் சாலையில் அமைந்துள்ளது அறந்தாங்கி வட்டார மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம். இந்த மோட்டார் அலுவலகத்திற்கு நாள் ஒன்றுக்கு வாகன ஓட்டுநர் உரிமம், வாகன உரிமம், வாகன தகுதி சான்றிதழ், வாகன பதிவு, பெயர் மாற்றம், ஓட்டுநர் பதிவை புதுப்பித்தல், நடத்துனர் உரிமம் போன்ற பணிகளுக்காக 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்த அலுவலகத்தில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர், அலுவலக கண்காணிப்பாளர், அலுவலக உதவியாளர், அலுவலக எழுத்தர் போன்ற பணிகளை மேற்கொள்ள பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதுபோன்ற அலுவலகம் புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ஆலங்குடி, இலுப்பூர் போன்ற ஊர்களில் செயல்பட்டு வருகிறது. அறந்தாங்கி அலுவலகத்தில் கடந்த 1.5 ஆண்டுகளாக மோட்டார் வாகன ஆய்வாளராக பணிபுரிந்த சசிகுமார் என்பவருக்கு பிறகு இந்த அலுவலகத்தில் நிரந்தரமாக பணிபுரிவதற்கு ஆய்வாளர்கள் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பணிகள் பாதிப்படைந்துள்ளன. தற்போது அறந்தாங்கி அலுவலகத்திற்கு புதுக்கோட்டை மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலராக உள்ள ஜெய்சங்கர் என்பவர் அறந்தாங்கிக்கு வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய கிழமைகளில் ஏதாவது ஒரு நாள் மட்டும் வருகை தந்து மோட்டார் குறித்த பணிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் புதன்கிழமையான இன்று அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் சாலையில் உள்ள இந்த வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் அலுவலகத்திற்கு மோட்டார் பணிகள் மற்றும் வாகன தகுதி சான்றிதழ், வாகனம் ஓட்டுதல் சான்றிதழ், புதிய வாகனங்கள் பதிவு, ஓட்டுநர் சான்றிதழ், நடத்துனர் சான்றிதழ் பதிவு போன்ற பல்வேறு பணிகளுக்காக சுமார் 500க்கும் மேற்பட்டோர் காலை 10 மணியிலிருந்து வட்டார போக்குவரத்து அலுவலர் ஜெய்சங்கர் வருவார் என்று மாலை 7 மணி வரை காத்திருந்தனர். வாரத்திற்கு ஒருமுறை வரும் அவர் இந்த வாரம் இந்த நாளில் வராததால் பெருத்த ஏமாற்றத்திற்கு ஆளாகினர். இதனால் ஆவுடையார் கோவில் சாலையின் இரு புறங்களிலும் 100க்கும் மேற்பட்ட 4 சக்கர மற்றும் 2 சக்கர வாகனங்கள் அதிக அளவில் சாலையின் ஓரங்களில் இருந்ததால் போக்குவரத்திற்கு செல்கின்ற பொதுமக்களுக்கும் இதனால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. எனவே அறந்தாங்கி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு தினந்தோறும் வந்து சென்று பணிபுரிய போதிய மோட்டார் வாகன ஆய்வாளரை நியமிக்க வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.